ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு
நம்மாழ்வார் அவர்களுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
விதைகளே பேராயுதம் என்று
விதைகளே பேராயுதம் என்று
முழக்கமிட்ட ஆழ்வாரே,
முழக்கமிட்ட ஆழ்வாரே,
முழக்கமிட்ட ஆழ்வாரே,
முழக்கமிட்ட ஆழ்வாரே,
நீங்கள் காட்டிய பாதையிலே
நீங்கள் காட்டிய பாதையிலே
நாங்களும் வருகிறோம் ஐயாவே.
நாங்கள் வருகிறோம் ஐயாவே.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்
வானகம் நோக்கி கிளம்பிய படை,
வானகம் நோக்கி கிளம்பிய படை,
மாற்றத்திற்கான இளைஞர்களாய்
மாற்றத்துக்கான இளைஞர்களாய்
எட்டு திக்கும் அதிர வைத்து
எட்டு திக்கும் அதிர வைத்து
அணி திரண்டு வருகின்றோம்.
அணி திரண்டு வருகின்றோம்.
எல்லாவற்றையும் பணமாக
எல்லாவற்றையும் பணமாக
பார்க்க வைத்த உலக மயத்தை
பார்க்க வைத்த உலக மயத்தை
தோற்கும் தோற்கும் என்று சொல்லி
தோற்கும் தோற்கும் என்று சொல்லி
இயற்கை நோக்கி திரும்ப வைத்து
இயற்கை நோக்கி திரும்ப வைத்து
சொல்லே செயலாக
சொல்லே செயலாக
செயலே சொல்லாக
செயலே சொல்லாக
நடத்தி காட்டிய ஆழ்வாரே,
நடத்தி காட்டிய ஆழ்வாரே,
ஆழ்வாரே ஐயாவே,
ஆழ்வாரே ஐயாவே,
உங்களுக்கு எங்கள் நன்றி வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் நன்றி வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் அன்பு வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் அன்பு வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
விவசாயி என்று
விவசாயி என்று
கூனி குறுகிய மக்களை
கூனி குறுகிய மக்களை பெருமையாக பெருமையாக நெஞ்சை நிமிர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி திமிருடன் திமிருடன் மீசையை முறுக்கி மீசையை முறுக்கி வரிஞ்சு கட்டி
பெருமையாக பெருமையாக நெஞ்ச நிமிர்த்தி நெஞ்ச நிமிர்த்தி திமிருடன் திமிருடன் மீசையை முறுக்கி மீசையை முறுக்கி வரிஞ்சு கட்டி ஆணும் பெண்ணும் இணைந்து
ஆணும் பெண்ணும் இணைந்து
கையை உயர்த்தி விண்ணதிர விண்ணதிர நாங்கள் எல்லாம் வேளாண் குடிகள், நாங்கள் எல்லாம் வேளாண் குடிகள் சொல்ல வைத்த ஆழ்வாருக்கு
கையை உயர்த்தி விண்ணதிர விண்ணதிர நாங்கள் எல்லாம் வேளாண் குடிகள், நாங்கள் எல்லாம் வேளாண் குடிகள் சொல்ல வைத்த ஆழ்வாருக்கு நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம். அதை உரக்கச் சொல்வோம்.
அதை உரக்கச் சொல்வோம்.
நன்றி சொல்வோம்.
நன்றி சொல்வோம்.
அதை உரக்கச் சொல்வோம்.
அதை உரக்கச் சொல்வோம்.
மீண்டும் சொல்வோம்.
மீண்டும் சொல்வோம்.
நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று
நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று
என்ன சொல்வோம்? நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று.
நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று.
நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று.
நாங்கள் எல்லாம் விவசாயிகள் என்று.
காசுக்கு குடிநீர் என்றால்
காசுக்கு குடிநீர் என்றால்
காக்கா குருவிகள் எங்கே போகும்?
காக்கா குருவிகள் எங்கே போகும்?
ஆடு மாடும் எங்கே போகும்?
ஆடு மாடு எங்கே போகும்?
காக்கா குருவிகள் இல்லாமல்,
காக்கா குருவிகள் இல்லாமல்,
ஆடு மாடும் இல்லாமல்,
ஆடு மாடும் இல்லாமல்,
பூ உலகில் மனிதன் வாழ்வு
பூ உலகில் மனிதன் வாழ்வு
சாத்தியமில்லை, சாத்தியமில்லை,
சாத்தியமில்லை, சாத்தியமில்லை.
சுத்தமான குடிநீரும்,
சுத்தமான குடிநீரும்,
நஞ்சில்லா உணவும்,
நஞ்சில்லா உணவும்,
மாசில்லா காற்றும்,
மாசில்லா காற்றும்,
எதிர்கால தலைமுறைக்கு
எதிர்கால தலைமுறைக்கு
உறுதி செய்வோம், உறுதி செய்வோம்,
உறுதி செய்வோம், உறுதி செய்வோம்
என்று சொல்லி போராடிய
என்று சொல்லி போராடிய
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
நம்மாழ்வார் அவர்களுக்கு
நம்மாழ்வார் அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.